Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் எட்டு மொழியை ஆள்வோம், பக்கம் நூற்றி எண்பத்தி ஐந்து. இரண்டு தொடர்களை ஒரே தொடராக்குகன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் பார்க்க போகிறோம். முத்து நன்கு படித்தான், முத்து வாழ்வில் உயர்ந்தான். ஸோ இந்த மாதிரி ரெண்டு தொடரை கொடுத்துருக்காங்க, அதை சேர்த்து ஒரு சென்டென்ஸாக ஒரு தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. முத்து நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான், படித்ததால்னு மாற்றதை அப்படியே சேர்த்துட்றாங்க. அந்த மாதிரி இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, மழை நன்கு பெய்தது எங்களால் விளையாட முடியவில்லை. மழை நன்கு பெய்ததால் விளையாட முடியவில்லை. செகண்ட், எனக்கு பால் வேண்டும், எனக்கு பழம் வேண்டும். எனக்கு பாலும் பழமும் வேண்டும், ஒரே சென்டென்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? அடுத்தது, திருமூலர் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராக கருதப்படுவர். அவர் பதினெண் சித்தர்களில் ஒருவராக கருதப்படுவர். திருமூலர் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் பதினெண் சித்தர்களில் ஒருவராகவும் கருதப்படுபவர். அடுத்து ஃபோர்த் ஒன், அறநெறிகளை கூறும் நூல்களை கற்க வேண்டும், அவை கூறும் கருத்துக்களை பின்பற்ற வேண்டும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா, அறநெறிகளை கூறும் நூல்களை கற்று பின்பற்ற வேண்டும். அடுத்து ஃபிஃப்த் ஒன், குணங்குடி மஸ்தான் சாஹிபு எக்கால கன்னி நூலை இயற்றியுள்ளார்? நந்தீஸ்வர கன்னி நூலை இயற்றியுள்ளார். குணங்குடி மஸ்தான் சாஹிபு எக்கால கன்னி, நந்தீஸ்வர கன்னி ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார். ஸோ நூற்றி எண்பத்தி ஐந்து ஓவர். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஆறில் வந்து பின்வரும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? விபத்தில்லா வாகன பயம் பயணம். ஸோ இதை வந்து ஃபைவ் மார்க்லையும் கேட்டிருந்தாங்க இல்லையா? விபத்தில்லா வாகன பயணம் மேற்கொள்ளும் போது நாம் கடைபிடிக்கும் செயல்கள் யாவை அப்படியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சாலை விதிகளுக்கு உட்பட்டு வாகனம் ஓட்டும் முறைகளை அறிந்து வாகனங்களை இயக்கினால் விபத்துகளை தவிர்க்கலாம். ஓட்டுநர் வாகனத்தை சாலையின் இடப்புறத்தில் செலுத்துவதுடன் எதிரே வரும் வாகனத்திற்கு வலப்புறமாக கடந்து செல்ல போதிய இடம் விட வேண்டும். சந்திப்பு சாலைகள், பயணிகள் கடக்கும் இடங்கள், திரும்பும் இடங்கள் ஆகியவற்றை நெருங்கும் போது வாகனத்தின் வேகத்தை குறைக்க வேண்டும். அவ்விடங்களில் இருப்பவர்களுக்கு எவ்வித ஆபத்தும் நேராது என்று உறுதி செய்த பிறகே கடந்து செல்ல வேண்டும். சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். தீயணைப்பு வாகனம், அவசர சிகிச்சை ஊர்தி ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளித்து அவை தடையின்றி செல்வதற்கு கண்டிப்பாக வழிவிட வேண்டும். எல்லா ஓட்டுநர்களும் தேவையான இடங்களில் கை சைகை அல்லது வாகன எச்சரிக்கை விளக்குகளை தவறாமல் பயன்படுத்த வேண்டும். மலை சாலைகள், மிகவும் சரிவான சாலைகள் ஆகியவற்றில் கீழ்நோக்கி செல்லும் வாகனங்கள் மேல் நோக்கி வரும் வாகனங்கள் பாதுகாப்பாக கடந்து செல்ல முன்னுரிமை தர வேண்டும்.
ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, விபத்துகளை எவ்வாறு தவிர்க்கலாம்? சாலை விதிகளுக்கு உட்பட்டு வாகனம் ஓட்டும் முறைகளை அறிந்து வாகனங்களை இயக்கினால் விபத்துகளை தவிர்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் ஃபஸ்ட்டு இதில் இருக்கு, இது இருக்கு பாருங்க. சாலை விதிகளுக்கு உட்பட்டு வாகனம் ஓட்டும் முறைகளை அறிந்து வாகனங்களை இயக்கினால் விபத்துகளை தவிர்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஸ்டின், கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவைன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன்னுக்கான ஆன்சர் வந்து தீயணைப்பு வாகனம், அவசர சிகிச்சை ஊர்தி. அடுத்தது தேர்ட் ஒன், சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும்? சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். ஃபோர்த், மலை சாலைகளில் பின்பற்ற வேண்டிய வழிமுறை யா விதிமுறை யாது? கீழ்நோக்கி செல்லும் வாகனங்கள் மேல் நோக்கி வரும் வாகனங்கள் பாதுகாப்பாக கடந்து செல்ல முன்னுரிமை தர வேண்டும். நம்பர் ஃபைவ், வாகனம் செலுத்தும் முறையை எழுதுக. வாகனத்தை சாலையின் இடதுபுறத்தில் செலுத்துவதுடன் எதிரே வரும் வாகனத்துக்கு வலப்புறமாக கடந்து செல்ல போதிய இடம் விட வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதுக. புத்தகம் வாங்கி அனுப்புமாறு உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக. ஸோ உறவு முறை கடிதம் அட்ரஸ் எழுதிட்டு ரைட் சைட் கார்னரில் எழுதிக்கோங்க. அடுத்து அன்புள்ள அத்தைக்கு அண்ணன் மகன் ராம் எழுதும் கடிதம். நானும் என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலமாக இருக்கின்றோம். அதுபோல தங்கள் நலத்தையும் மாமாவின் நலத்தையும் அறிய விரும்புகிறேன். எங்கள் ஆசிரியர் கவிஞர் மு மேத்தா எழுதிய கண்ணீர் பூக்கள் என்ற நூல் பற்றி கூறினார். அந்நூலில் அவர் சொன்ன சில க கவிதைகள் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அந்த நூல் முழுமையும் நான் வாசித்து பார்க்க ஆசைப்படுகிறேன். ஈரோட்டில் அந்த அந்நூல் கிடைக்கவில்லை. எனவே கோவையிலுள்ள புத்தக அங்காடிகளில் கிடைக்கும் அந்நூலை வாங்கி எனக்கு அனுப்பும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ ஒரு புத்தகத்தை வாங்கி அனுப்புகிற மாதிரி நம்ம உறவு, அதாவது உறவினருக்கு ஒரு கடிதம் எழுதுறது. இந்த மாதிரி எழுதிட்டு கீழே உரைமேல் முகவரின்னு எழுதணும். பாருங்கள், இப்படிக்கு அன்புள்ள ராம் அப்படின்னு சொல்லிட்டு உரைமேல் முகவரி பெறுநர், இது வந்து யாருக்கு வந்து போகணும் அப்படின்றத இங்கே எழுதணும். சரிங்களா? அடுத்தது மொழியோடு விளையாடு. இது பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்து எழுதுக. படத்தை பார்த்து ஓர் எழுத்து சொல் என்னது? ஆ கொடுத்துருக்காங்க இல்லையா? இரண்டு எழுத்து சொல் பால். நெக்ஸ்ட்டு மூன்று எழுத்து சொல் கன்று, அங்கே இருக்கு இல்லையா கன்று. நெக்ஸ்ட்டு நான்கு எழுத்து சொல் புல்வெளி. ஐந்து எழுத்து சொல் தாய் பசு. இதில் பார்த்தீங்கன்னா ஓர் எழுத்து சொல் வந்து பூ. நெக்ஸ்ட் இரண்டு எழுத்து சொல் வாழை. மூன்று எழுத்து பழம். நான்கு எழுத்து சொல் வாழை இலை, வாழை இலை. அடுத்து ஐந்தெழுத்து சொல் ஐந்தெழுத்து சொல் வந்து கன்றுகள்.
நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிவோம். இது கம்பல்சரி வருங்க. ஸோ கலைச்சொல் அறிவோமை நீங்கள் எல்லா இது இயலில் இருக்கிற கலைச்சொல் அறிவோமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா சாலிடாக ஒரு டூ மார்க்ஸ் நமக்கு கிடைக்கும். டூ மார்க்ஸ்ன்றது ரொம்ப பெரிய மார்க். நம்மளோட மார்க்ஸில் வந்து டூ மார்க்ஸ்னாலும் ஒன் மார்க்னாலும் அது நம்மளோட மார்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது கம்பல்சரி இருக்கும் லைக் கொஸ்டின் பேப்பரில் போது அதுக்காக நம்ம அழகாக ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம தரோவாக இருந்தால் நம்ம ஈஸியாக அந்த மார்க்ஸை வந்து வாங்கிடலாம். தொண்டு, தொண்டுனா என்னென்னா சேரிட்டி. அடுத்தது ஞானி, ஞானினா செயின்ட். தத்துவம், தத்துவம்னா ஃபிலாசபி. நெக்ஸ்ட்டு நேர்மை, நேர்மைன்றது இன்டெகிரிட்டி. பகுத்தறிவு ரேஷ்னல். சீர்திருத்தம், சீர்திருத்தம்னா ரீஃபார்ம். ஓகேங்களா? ஸோ இதுதான் கலைச்சொல் அறிவோம். தொண்டு சேரிட்டி, ஞானி செயின்ட், தத்துவம் ஃபிலாசபி, நேர்மை இன்டெகிரிட்டி, பகுத்தறிவு ரேஷ்னல், சீர்திருத்தம் ரீஃபார்ம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது எதுன்னா இந்த கடிதம் எழுதுக. புத்தகம் வாங்கி அனுப்புமாறு உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய அந்த கடிதம் இது. அதே மாதிரி அந்த விபத்தில்லா வாகன பயணம் பார்த்தோம் இல்லையா, கொஸ்டின் ஆன்சர். ஸோ விபத்தில்லா வாகன பயணம் வந்து கம்பல்சரி வந்து அது அதை வந்து பார்த்துக்கோங்க. பேராகிராஃப் கொடுத்துட்டு கொஸ்டினாக கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கொஸ்டின் பேப்பரில் வந்து ஃபைவ் மார்க்லேயே கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. விபத்தில்லா வாகன பயணம் மேற்கொள்ளும் போது நாம் கடைபிடிக்கும் செயல்கள் யாவைன்ட்டு அது நீங்களே வந்து அதை பார்த்துட்டு எந்த சைட் போகணும், எந்தெந்த வண்டிக்கு வந்து வழி விடணும், நாம் எப்படி வந்து ரோட்டில் போகணும் அப்படின்ற விதிமுறைகளை நீங்கள் படிச்சுட்டு உங்களோட சொந்த நடையில் கூட நீங்கள் எழுதலாம். சரிங்களா? இதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இரண்டு தொடர்களை ஒரே தொடராக்குக, அதுவும் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த இயலில் மொழியோடு விளையாடு நம்ம எட்டாவது இயலோட மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பார்த்தோம். Thank you for your support.